திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் கடந்த ஆண்டு பனிரெண்டாம் வகுப்பு மாணவனை சக மாணவர்கள் சாதிய வன்மத்தால் அரிவாளால் வீடேறி வெட்டிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதைத் தொடர்ந்து பள்ளி கல்லூரிகளில் சாதி மத பாகுபாடுகளை களையவும் நல்லிணக்கம் ஏற்படுத்தவும் அரசுக்கு தகுந்த வழிகாட்டுதல்களை வழங்க ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையில் தனிநபர் குழு அமைக்கப்பட்டது. அதன்படி இதில் ஆய்வுகளை மேற்கொண்ட சந்துரு இருபது பரிந்துரைகள் அடங்கிய அறுநூற்று ஐம்பது பக்க அறிக்கையை முதல்வர் ஸ்டாலினிடம் சமர்ப்பித்தார். அந்த அறிக்கையில் கைகளில் வண்ண கயிறுகள், நெற்றியில் திலகம் ஆகியவற்றிற்கு தடை விதிக்க வேண்டும் என கூறியிருந்தது. இது பெரும் விவாதத்தையும் ஏற்படுத்தியது. மாணவிகள் நெற்றியில் பொட்டு வைப்பது கலாச்சாரம், மாணவர்கள் நெற்றியில் திருநீறு குங்குமம் வைப்பது இந்துக்களின் கடவுள் சார்ந்த நம்பிக்கை, அதை சிதைக்கும் வண்ணம் இந்த அறிக்கை விடுவது எந்த விதத்தில் நியாயம் என கேள்விகள் எழுந்தது. மேலும் இஸ்லாமிய பெண்கள் ஃபர்தா போட்டு பள்ளிக்கு வரலாமா என அடுக்கடுக்கான கேள்விகளும் எழுந்தது. இந்த நிலையில் பள்ளிகளில் சாதிய மோதல்களை தவிர்க்க ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அளித்த பரிந்துரைகளில் எனக்கு உடன்பாடு இல்லை என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி சுப்பிரமணியன் கருத்து தெரிவித்திருக்கிறார். இது பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு நிரந்தர டீன்களை நியமிக்க கோரி வெரோனிகா மேரி என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் சுப்பிரமணியன் மற்றும் விக்டோரியா கௌரி அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு நிரந்தர டீன்களை நியமிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. விரைவில் டீன்கள் நியமனம் செய்யப்படுவார்கள் என அரசு தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதி சுப்பிரமணியம், அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு பல மாதங்களாக டீன்கள் நியமிக்கப்படவில்லை. ஆனால் ஆன்லைன் ரம்மியை தடை செய்ய, பள்ளி கல்லூரிகளில் சாதிய மோதல்களை தடுக்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் குழு அமைத்தீர்கள். அவர் அளித்த பரிந்துரைகளை உடனடியாக ஏற்றுக்கொண்டீர்கள். பள்ளிகளில் சாதிய மோதல்களை தவிர்க்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அமைக்கப்பட்ட குழு அளித்த பரிந்துரைகள் என்னை பொறுத்த அளவில் ஏற்புடையது அல்ல. மேலும் சாதிய பாகுபாடு எண்ணங்களை ஒழிக்க வேண்டும் எனில் சகிப்புத்தன்மை அதிகரிக்க வேண்டும். ஓய்வு பெற்ற நீதிபதியின் அறிக்கைக்கு பிறகே நான் பொட்டு வைத்து வருகிறேன் என நீதிபதி சுப்பிரமணியன் கருத்து தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து தென் மாவட்ட அரசு மருத்துவமனைகளில் காலியாக உள்ள டீன் பணியிடங்களை விரைவாக நிரப்ப வேண்டும் என உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டிருக்கிறது. இதுவரை அரசியல் கட்சியினர் மட்டுமே ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துருவின் அறிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் நீதிபதி ஒருவரே எதிர்ப்பு தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓய்வு பெற்றாலும் தன் கடமை தவறி ஒரு அரசியல் தரப்பு சார்ந்து சித்தாந்தவாதியாக மாறிவிட்ட நீதிபதியின் பரிந்துரைகள் ஏற்புடையது அல்ல என கருத்துக்களும் பரவி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.